ஆ என்ன வக்கையாப்பா.
அழுற உள்ளடா.
டேய் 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 என்னடா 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 தள்ளி இதுக்கு முடியா இருக்கு தள்ளுறத தள்ள.
ஒரு கை பிடி, ஒரு கை பிடி, ஒரு கை பிடி. ஓ தள் தள், இந்தா போடு போடு, இந்தா போட்டு.
அப்பா இந்தா போது போது இந்தா. இது ஓசோன் படத்தில் ஓட்டம் வந்துருக்குது. ஆ உங்களோட வீட்டை வந்தா மதிலுக்குள்ள ஓட்டம் வந்துட்டு கல்லுகளை கொண்டு வந்து அடைக்கிறீங்க.
ஐயா ஓ மாங்கண்டு. ஓ ஓ
ஓசோன் படையில் ஓட்டம் வந்துட்டுப்பா அடைச்சினீங்களா?
அது அங்கே மேலே இருக்கிற பார்த்து கொள்ளினோம் ஐயா. அது அதில் பெரிய எங்களுக்கு தேவையில்லை. இந்த இந்த அடையாள புடி புடி, ஒட்டகை ஒட்டகை, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேடா, புடியடா புடியா புடியா, தள்ளுடா. அடே தள்ளண்டா பேயா, சோடா முட்டுலேயும் குடிச்சு போட்டு. இந்தா இந்தா போடு போடு, புடியா புடியா புடியா, இன்னும் கொஞ்சம் வேடா, தள்ளுடா தள்ளுடா. அட ஏன் புடியனடா, ரஜிகரியோட ஜோட்டுட்டு போட்டு சும்மா நிற்கிறாடா பேயா. இந்தா இந்தா புடி புடி, இந்தா போயா, இந்தா புடி புடி புடி, இந்த இன்னும் கொஞ்சமே, இந்த இன்னும் கொஞ்சமே. அழுற உள்ளடா.
டேய் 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 என்னடா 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 தள்ளி இதுக்கு முடியா இருக்கு தள்ளுறத தள்ள.
ஒரு கை பிடி, ஒரு கை பிடி, ஒரு கை பிடி. ஓ தள் தள், இந்தா போடு போடு, இந்தா போட்டு.
அப்பா இந்தா போது போது இந்தா.
ஏய்
என்னடா சில்லுகள் ஒன்று முருளுது இல்லை?
திருவலை கட்டி அங்கால விடடி, அங்கால ஜில்லு விடுறதுக்கு என்ன?
இது என்னடா வீடடா? இது என்ன காரோ கண்டரோடா? வீடல்லோடா இது.
வீடண்டா வீடு தானே, வேறு என்ன? ம்
அடே வீட்டை எப்பவும் குளிர்மையா வச்சிருக்க வேணுமென்று சொன்னது நீங்கள் என்னடா தள்ளி விளையாடிக்கொண்டு நிற்கிறாரா?
அதுதான்டா அப்பா வீட்டுக்காரன் சொன்னவர், வீட்டை தள்ளி கொண்டு போய் புளிய மரத்தடியில் விட சொன்னார்.
ஆ
அதுதான் நான் தள்ளுறேன்.
எடா இது என்னடா காரோட தள்ளி கொண்டு விடுறாங்கடா? என்னடா உங்களுக்கு வெயில் நேரம் என்ன மண்டை கண்டு வச்சுடா?
ஒரு கை புடியடா. அடே நீ நீ முழுக்க புடியடி புடியடி ஒரு ஆ அந்த அடி அந்த ஜன்னெல்லாம் பிடிச்சி விட்றா அப்புறம்.
என்னடா இதெல்லாம் பைத்தியமாகடா.
ஆ புடியடா புடிய.
எடா ரவிக்கு அஞ்சவா என்ன வேலை செய்கிறாடாப்பா?
அடே முதலாளியடாப்பா, முதலாளியை போட்டேன்.
ஆ
முதலாளி நானும் மனுஷியும் வந்த நாங்கள் என்ன வேலை செய்கிறேன்னு கேட்டேன்.
ஆ ஆ
அப்பு ராஜா இந்த வீட்டுக்கு இருக்கலாம் கிடக்குது.
வக்க வக்க
அந்த நேரம் இந்த மரங்கள் எல்லாத்தையும் நான் தரைச்சி போட்டேன்.
ஆ
தரைச்சி போட்டு கிடந்த காசுக்கு வீட்டை கட்டி போட்டேன்டா.
ஆ
அப்போ இந்த வீடு வந்தடா. அப்போ இப்போ சரியான வெக்கியாக கிடக்குது.
ஆ இதை தள்ளி கொண்டு அங்கால விடண்டவர்.
அப்போ அந்த அந்த மூலையில ஒரு புளிய மரம் மட்டும் நிற்குது.
ஆ
உன்னானே அதில் ஒருக்கா கொண்டு போய் தள்ளி விடு, தள்ளி கொண்டே விட்டு விடு, இன்றைக்கு வேலையும் இல்லை, நீயும் மனுஷியுமா கொண்டு போய் தள்ளி கொண்டே விட்டு விடு, உனக்கு நான் சம்பளம் தாரேன்னு சொன்னது முதலாளி.
ஆ எங்கே அந்த முதலாளி இருக்கா பாப்பம்.
ஓ அப்
எங்கேடா அந்த கிழவங்கதியால்?
நல்ல சம்பளம் தாரேன்னு சொன்ன.
அப்படியா?
ஓ
இல்லை வெயில் நேரம் விட இப்போ டாக்டர் மாதிரி சொன்னவ இந்த கொதிக்கு மண்டை கண்டையெல்லாம் கலருதான் மக்களுக்கு மூளை மாறாட்டம் உண்டு.
ஓ சரி, அது முதலாளி சொன்னவர் உங்களுக்கு அப்படி இல்லை, நீங்கள் விஷயமான ஆக்கள், நீங்கள் மனுஷன் நீயும் இன்னும் வீட்டை கொண்டு தள்ளி கொண்டு ம்
நான் நினைக்கிறேன் முதலாளிக்கு தான் மூளை மாறாட்டம் போலடாக்கு. படா பேயா ஒரு வாகனத்தை அதை இதை போகிற வாகனம் கூப்பிட்டு ஸ்டார்ட் பண்ண தள்ளுண்டா வேறு இடம்.
ம்
வீட்டை என்னன்றா தள்ளா போறீங்க கிடந்தா அந்த நேரம் கிடந்த குதிரை நாலு லைனுக்கு நின்று அது வேம்பு முழுக்க தரைச்செல்லாம் கொத்தி மரக்காலையை கொடுத்தவர்.
ம்
அப்போ நாங்கள் சொன்னாங்க
இங்கே வா, வீட்டை தள்ளி கொண்டு போகிறதெல்லாம் நான் பார்த்தேன். சைனான்ற வீடியோலாம் நான் பார்த்தேன்.
ஆ
அவனெல்லாம் சுட்ட வேற இருந்து தள்ளி கொண்டு போய் எங்கேயோ விடுறான் தெரியுமா வீடு. ஆ யாருக்குடா மண்டை போல, உனக்கோ எனக்கோடா மண்டை போல?
அப்படியா அவ தள்ளி கொண்டு போடா நாங்கள் கடையை போய் வரோம்.
ம் வா நீ, உங்களுக்கு தெரியுமாடா தள்ளுறது. ம் யாரும் தள்ளி கொண்டே விட்டு காட்டுறேன்னா.
பசுமை புரட்சி வேலை திட்டம் இந்த வருஷம் ஆரம்பிச்சிட்டுது. போன முறை மரக்கன்றுகள் ஜிஎஸ் பிரிவுகளால் கொடுத்தது. அதில் முந்நூற்றி இருபத்தாறு மரம், இதில் அறுநூற்றி எழுபத்தெட்டு. இந்த வீட்டுக்காரன்ட பேர் என்ன? மகாலிங்கம். மகாலிங்கம் வெக்கையாக கிடக்குது, மரஞ்செடி இல்லை, கொடி இல்லை, மனுஷர் உயிர் வாழையிலாண்டு அறுபத்தெட்டு கதை சொல்லுவாங்க. இங்கே கொடுத்த மரங்கள் ஒன்றும் பைக்கே இல்லையே. அவர் ஜம்பு நாள் மட்டும் நிற்கிது. யார் மகாலிங்கண்ணா? யார் மகாலிங்கண்ணா?
ஓமோ
ஒரு சந்திக்கலாமே.
ஆ பாருங்க பாருங்க பாருங்க, கஞ்சி குடிச்சு கொண்டு நிற்கிறேன். பார் பார்.
அதுகளுக்கும் தண்ணிகள் இல்லையாக்கும் எல்லாம் வாடி போய் நிற்கிது. நாங்கள் ஒட்சிசனை கொண்டு வந்து இந்த சூழலை ஒரு பசுமையாக்கி பசுமை புரட்சி செய்வோம்டா விடுறாங்கள் இல்லையே.
இப்போ கஞ்சி ஒன்றரை உங்களுக்கு?
கஞ்சியும் வேண்டாம் தவிடும் வேண்டாம் வேண்டாம், இங்கே வாங்க ஆள் முதல் முன்னுக்கு.
ஆ சரி சரி, நில்லுங்க வாங்க. சரி
யார் மகாலிங்க அண்ணா எங்கே கூப்பிட்டு ஆக்களை அண்ணா நாலஞ்சு வீட்டுக்கு போகணும், போடாக்கி வாங்க.
ஆ சரி சரி சரி, வாரம் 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 தம்பி, வாரம் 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 வாரம். இது என்ன ஏ தம்பி கொஞ்சம் பார்த்தீங்களா கொப்பியல் எல்லாம் ஆஃபீஸா ஆஃபீஸ்லேருந்து வாரீங்களா என்ன?
ஓ இது தெரியுதோ?
எங்கேயோ ஆஃபீஸோ?
ஓ இங்கே எங்கண்டா இது என்ஜிஓ பசுமை புரட்சி, பசுமை புரட்சி மையத்துலேருந்து வரோம்.
ஆடு ஆ ஓ ஓ ஓ ஓ சரி சரி. போன முறை வந்து நீங்கள், ஓ போன முறை வந்த நீங்கள் தெரியுமா?
ஆ என்னண்டா எங்கே உங்களோட மற்ற கண்டுகளை காண இல்லை,
ம் மற்ற கண்டுகளாம் பூ அன்றைக்கு கொண்டு போட்டது, அது மூன்று நாளில் செத்து போச்சுது.
விளங்க இல்லை.
அது அது மாடு நின்ற நிலையில் போட்டிருக்குது, அது கழுத்து மடங்கப்பட்டு கொண்டு செத்து போச்சு.
இது என்னப்பா? ஆ என்ன என்ன செத்தது?
பசு பசு கண்டு
ஆனால் எனக்கு பசுக்கண்டு மாட்டுக்கண்டுல நான் கேட்டது இந்த மரக்கண்டுகள் எங்க?
என்ன ஐயா அப்போ என்ன மரக்கண்டு தந்த நீங்கள்?
போன முறை உங்களுக்கு
ம் பதிவாக காட்டுங்க. நீங்கள் என்ன தந்த நீங்கள்?
ஏது பதிவுகள் எல்லாம் இந்த கோப்பியில் போன முறை உங்களுக்கு ஜாம் கண்டு ஆறு ஜாம் மரம் நீங்கள் கேட்டு வந்தீங்க.
ஓ ஓ ம் யாம் ஆ யாம் மரம் நான் கேட்கல அப்பு.
ஓ
கடைசியாக ஒரு மூளைக்குள்ள ஒரு முப்பது நாற்பது யாம் கண்டு இருக்குது. நீங்கள் கொண்டு வந்து வச்ச அப் அவ்வளோ அப்படியேடா. ஏனண்டா ஒவ்வொரு தரம் வேண்டாம் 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 கொண்டு போட்டு போயிருக்கணும்.
சரி, நீங்கள் பப்பாசி பொறுங்க வர பப்பாசி கண்டு தரையில்லைன்னு சொல்லி ஆர்டிஎஸ்க்கு முன்னால் ஆர்டிஎஸ் மண்டபத்தில் ஜிஎஸ்க்கு முன்னால் வச்சு என்ன கேளா கல்வி கேட்ட நீங்கள்.
ம் நீ ஓ ம் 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 ஐயா ஓ சரி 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 ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ம் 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 ஓ ம் ம் ஐயா பொறுங்க பொறுங்க, சொல்கிற கேளுங்க.
அண்ணன் அண்ணன் கதைக்கிறது நிதானமாக இருக்கணும் கேட்ட நீங்கள். பிற உங்களுக்கு நாங்கள் அடுத்த முறை வாகனத்தில் உங்களுக்குன்னு மீனாக்கட்டை வந்து ரெண்டு பப்பாசி, ரெண்டு மாதுளை, ஒரு கொய்யா, ஆனை கொய்யா சிவப்பு கொண்டு தந்துறாங்க. எங்கள் மரங்கள் நல்ல நியாயம்.
இன்றைக்கு இந்தியன் மாதுளையில் வந்து ரோட் ரோட்டாக வைக்கிறாங்க. இந்த பெரிய மாதுளம்பழம் கிடாக்கு.
அதை இங்கே வாங்கோ, எங்கண்ட நோக்கம்.
ம் பாருங்க, அதே மாதிரி பப்பா வந்து இந்த இந்த பெரிய பப்பா இருக்குது.
ஓ அடுத்த பிலா வந்து வைக்கிறாங்களோ இந்த இந்த பிலாப்பழம்.
ஆ பிலாவுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் பிலா வந்து எனக்கு ஊர் பிலா தெரியல, கூலன் பிலா தந்திருக்கிறீங்க.
ஆ
நான் என்ன வயசு போன நேரத்தில் திண்டுட்டு சாகுறது கூலன் பிலா? ஆ நீங்கள் மாதுளையும் வந்து ஊர் மாதுளை தந்திருக்கிறீர்கள். சந்தையில் ஏன் நாய் கூட தேடுது இல்லை.
சி பசுமை புரட்சி ஒன்று செய்ய உடைக்கல என்ன கேள்வியெல்லாம் அங்கே கேட்டுக்கிறாங்க.
ஆ ஊர் பப்பா தந்து ஐயா பசுமை புரட்சி சரி ஐயா எங்களுக்கு.
இங்கே வாங்க, நாங்கள் வந்து சூழல் மாசடையுது, ஓசோன் படத்தில் ஓட்டம் வந்துருக்குது.
ம்
ஆ உங்களோட வீட்டை வந்து மதிலுக்குள்ளே ஓட்டம் வந்துட்டு கல்லுகளை கொண்டு வந்து அடைக்கிறீங்க.
ஐயா ஓ மாங்கண்டு ஓ ஓ
ஓசோன் படையில் ஓட்டம் வந்துட்டு இப்போ அடைச்சினீங்களா?
அது அங்கே மேலே இருக்கிற பார்த்து கொள்ளினோம் ஐயா. அது அதில் பெரிய எங்களுக்கு தேவையில்லை. அது அடைக்கிறது அடைக்காதது அது எந்த பிரச்சனை ஐயா.
அப்படி கதை.
அப்போ ம் ம்
சரி, உதத்தான் விடுங்கோ. நாங்கள் இங்கே ஒரு சுத்தமான காற்றை சுவாசிக்க இல்லாமல் திரியிறோம்.
ஓ ம் ஓ
ஆ வாகனத்தை கொண்டு வந்து பூயா காக்குறீங்க. பூவா பரிசோதனைன்னு காசை கொடுத்து டிக்கெட்டையோ என்ன டாக்ஸியை பண்ணி கொண்டு போகிறீங்க, இன்சூரன்ஸை கட்டுறீங்க.
ஓ ஓ ம்
அப்போ சரி, நாங்களும் ஒரு நாலு மாமரத்தை வைப்போம், பலாக்கண்டை வைப்போம், ஜம்புனாவில் வைப்போம் உண்டு.
ஓ ம் ம்
உங்களுக்கு அப்போ வீடு நாங்கள் என்ஜிஓண்டாலும் பெருசாக காசு அடிக்கிறே இல்லை.
ம்
அதில் எங்களுக்கு தேவையானதை சுருட்டி கொண்டு உங்களுக்காக செய்கிறோம். அப்போ நீங்கள் என்ன ஏறீங்களா தந்த கண்டுக்கும் என்னோட சண்டை பிடிச்சி கொண்டு இங்கெல்லாம் காய போட்டு எல்லாத்தையும் எரிச்சு விட்டீங்களேப்பா.
ஓ அதுதான். ம் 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 இங்கே ஜம்புனா இது என்ன யாம் கண்டு தந்திருக்கிறீர்கள்?
ஆ
முத்த நிறைய கஞ்சல். அந்த பழமெல்லாம் குருவி கொத்தி கொத்தி கீழே போட்டு கால் வைக்க இயலாது.
ஆ சோக்கான அவ்வளோப்பா.
ம்
இது நாங்கள் காண்றதில் விடுறோம் இல்லை.
அங்கே அவள் விடியவில ஒழும்பி ஒழும்பி எனக்கு பேச்சு, ஒரே பேச்சு கொண்டு வந்து தேவையில்லை கண்டது கடியில் எல்லாத்தையும் வாங்கி வந்து நட்டு விட்டு கிடக்கணும்.
எவாள்
இங்கே வாங்கும் அவைக்கு மாங்கண்டு, நல்ல பிலாக்கண்டுகள், அடுத்த ஈரப்பிலா, அடுத்த சீதா மரங்கள், அது இதெல்லாம் நீங்கள் உங்களோட உங்களுடைய ஆக்கள் தெரிஞ்ச தெரிஞ்ச ஆக்களுக்கு சொரிஞ்ச ஆக்களுக்கு எல்லாம் கொடுத்து போட்டு எனக்கு யாம் கண்டது அறிய.
இங்கே வாங்க. நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் சொல் இங்கே வாங்க. நீங்கள்
அப்போ நான் என்ன ஓ ம் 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 சேரண்டு நான் சொல்லல, தம்பி என்று கூப்பிட்டுறேன்.
இல்லை நீங்கள் எனக்கு சொன்ன நீங்கள் அண்ணன் சார், நான் தோட்டம் செய்கிறேன், நான் உதுவலை மினாக்கிடம் அப்படியே.
சரி ஓ நீங்களும் அதுக்குள்ள கொஞ்சம் எடுத்தாங்க.
ஆ சரி, அப்போ நான் நான் தோட்டம் செய்கிறேன், எனக்கு சகல கண்டுகளும் கிடாக்கு.
ஓ
பார்த்தீங்களே, சிரிப்பு காட்டுறீர்கள்.
சரி சொல்லுவோம்.
சகல பயிர்களும் வச்சிருக்கிறோம்.
ம்
எனக்கு தேவையான ரெண்டு மாங்கண்டு தாங்கோ, இந்த பூச்சிட்டியில் யூஸ் அடிக்கிற பெரிய டொம்மேசியா தாங்கோன்னு கேட்டீங்க.
ம் அந்த ஓ அது அது நான் எல்லாம் இப்படி தான் கையாட்டினான் உங்களுக்கு.
அப்போ அதுகளின் விலை வந்து
இந்த மீட்டிங்கில் இருக்கே தம்பி எனக்கு இப்படி தான் இப்படி தான்னு நான் சொன்னேன். நீங்கள் தந்தது என்ன? கொட்டை பார்க்கலவு ஐயா, எல்லாம் கொட்டை பார்க்கலவு. ம் அப்படி இல்லையே ஐயா, சும்மா கதையில் என்ன கூட நான் விடிய காலமே நேரம் மூத்திரம் பெஞ்சபடியா
நீங்கள் தண்ணி ஊற்றாமல் பசலை ஓடாமல் விட்டா சரி, சரி அதெல்லாம் பிரச்சனை கிடக்கட்டும். சரி, நான் எதுக்கும் போகிறேன். இந்த முறை இந்த முறை உங்களை மரக்கன்றுகள் இல்லை
நீங்கள் சரி, நீங்கள் இவ்வளோ நாள் தந்ததில் எல்லாம் உங்கள் சிலுத்து கொட்டுது வேறுங்க எல்லாம் நல்லா இல்லை.
இல்லை இல்லை நீங்கள் பராமரிப்பை விட்டுட்டு எங்களோட இதண்டக்கூடாது.
சரி அப்படி இல்லை நீங்கள் ம் ம் ஐயா இங்கே இந்த யாம் க யாம் கண்டெல்லாம் ஐயா காகம் தின்றுட்டு அங்கே எக்ஸாம் போட்டு ஓட முத்துல முளைச்சுக்கிறாங்க.
இந்த முறை உங்களுக்கு இல்லை, நீங்கள் அங்கே வந்து பதிஞ்சு போட்டு தந்த கண்டுகளை கணக்கு காட்டும் போது அல்ல நாங்கள் இல்லாட்டி பசுமை புரட்சி செய்யலை.
அதை பிடிங்கன்னு எனக்கு தந்துட்டு பசுமை புரட்சி என்றீர்கள் நீங்கள். ஆ வாங்க வாங்க திருப்பி வாங்க பாப்.
ஆ என்ன ஓகேப்பா.
அம்மா ஆ ஆ ஆ மனுஷன் இது எனக்கு நிற்கலுமே இந்த சூடு சுடுவதே. அப்பா அப்பா என்னடாப்பா வெக்கையும் வெக்கையா கிடக்கு மனுஷர்.
நல்ல நல்ல மோட்டரை போட்டுட்டு அவன் ட்ரைக்கிறான்னு பார்த்தா நீ இங்கே உஞ்சா கூத்தடிச்சு கா குளிப்பு குளிச்சு.
ஏய் பேக்காத கா குளிப்பும் இல்லை குருவி குளிப்பும் இல்லை.
அட பயிர்களுக்கு விட
எங்கடா பயிர்களை விட்டு கொண்டு நான் சாக போறேன்டா. எனக்கு முடாக்கடா தண்ணி அடிச்சா தானடா நானும் உயிரோட இருப்பேன். இந்த வெயிலுக்கு குளியண்டா கொஞ்சம்.
நினைச்சு பட போடு குளிச்சு. இந்த வெயிலுக்கு வெயிலுக்குள்ள நின்று போட்டு குளிக்கு உனக்கு உனக்கு பேயா காய்ச்சலாக்க போகுது பேயா.
இங்க வா.
அங்கால போடு முதல்ல, அங்கால போடு. ஆ
ஏன் உனா தண்ணி என்ன ஒரு கண்டம் போல கிடக்கு.
அதில் பூட்டு பூட்டு முதல்ல பூட்டு. எந்த வகை என்றாலும் எந்த மழை என்றாலும் நாங்கள் குளிப்பு குளிப்பு தான் அப்போ. ஆனால் கண்ட நின்ற நேரங்களில் நாங்கள் குளிக்க மாட்டோமாடா.
ஏய் நான் என்ன சொல்லுவாப்பம், நான் நேற்றும் அன்
ஆ மற்றவன் சொல்லி குளிக்கிற வழக்கம் உங்களுக்கு இல்லையடா, குடிக்கிற வழக்கம் இல்லையடா உங்களுக்கு பேயா.
ஆ இங்க இங்க வா, தண்ணி முக்கியமடா.
ஓ சொல். ம்
முகத்தில் கொஞ்சம் தண்ணியாக படணுமடா. நாங்கள் நேற்றும் புல்லா ஒதுக்கெல்லாம் நின்று தோட்டங்களுக்கு வேலை எது போட்டு மாட்டுக்கு வைக்கோல் அள்ளுவோம்டா, குளிக்க தண்ணி இல்லைடா.
ஓ ஓ ஓ வெக்கோலா அப்புறம் வெக்கோலா குளிக்கத்தானே வரும்.
ஏடு கொஞ்சம் தண்ணியை விடுங்கோண்டா.
வடிவா பூட்டனடாவே.
இந்த வெக்க வெக்க நேரம் வேண்டாலும் மழை நேரம் வேண்டாம் வாழ்க்கையில குளிக்காய்கள்.
அட எங்களுக்கு குளிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு நேரம் கிடக்கடா. அப்போ நாங்கள் இப்போ குளிச்சு போட்டு வெள்ளச்சரம் கட்டி கொண்டு சும்மா இதில் சந்தியில் சோக்காட்ட போகிற நேரம் இல்லையடாப்பா. எனக்கு தாண்டா வீட்டில் வேலை கிடக்கடாப்பா. இனி எல்லா எல்லா வேலையிலும் அது இதில் எல்லாத்தையும் பார்த்துட்டடாப்பா.
நாங்கள் வெயில் என்றாலும் குளிக்காங்களே.
பத்து பதினோரு மணி ஆகுமடா குளிக்கிறதுக்கு. பிறகு விடியோருக்கா எழும்பி
குளிக்கிறதுக்கு களவு எத்தனை கதை சொல்லுவார் தம்பி.
பேயா விடியோருக்கா ஒழும்பி குளிக்கிறதாடா. நாங்கள் விடிய ஒழும்பி குளிச்சுட்டு தானே நான் வேலைக்கே போகிறது.
ஆ எல்லாம் கொஞ்சம் முதுவாக கொஞ்சம் உறைஞ்சிடும்.
அப்படிப்பட்ட எங்களுக்கு
எல்லாம் பகிர் பருக்களாகக்கூடாது.
திருவள்ள மம்பட்டி இருந்தது அங்கே தாவணி இருக்கா.
ஐயோ வேண்டாம்.
திருவள்ள மம்பட்டி இருக்கா பூட்டி போட்டு பாடா அங்கே இப்போ குளிச்சு போட்டு ஆடு மாட்டுக்கெல்லாம் தீந்து தேடி போட்டிய.
ஏது ஆடு மாடெல்லாம் அங்கே தொட்டிக்கா குளிக்குது, நான் வெளியால் குளிக்கிறேன்.
ம் ம் ஆ
எல்லாரும் குளிப்புண்டாக்கி தெரியுமா?
சரி, நான் ஒரு இதடாப்பா ஒரு ஏசி ஒன்று எடுத்தேனா ஏசி ஒன்று எடுத்தனான்டாப்பா அது என்ன இந்த பூட்டுறான்னு தெரியல.
ஆ
அப்போ
அதானடா கிடக்குற மரம் எல்லாம் தரைச்சி கொட்டி போட்டு ஏசி என்னண்டா புடரியில் பூட்டி போட்டு கா சூச்சா முதுகிலி அடிச்சு போட்டு புளிய தெரியலா சைக்கிளுக்கு தோண்டு கிடந்த மரங்கள் அதில் கிடந்த நாவலிகள் எல்லாம் தரைச்சி கட்டி போட்டு ஏசி பண்ண ஏசி குளிக்கவும் விடான்.
ஓ ஓ படா பேயா இங்கே
அவங்களும் குளிக்கிற இல்லை, சும்மா நாங்களும் குளித்தாலும் அதுக்கு ஒரு சொட்டு கதைகளும் நக்கல் இதுகளும்
நையாண்டி
முறைக்குது. பொழுவாட்ட நேரம் தண்ணியாக ஊற்றினேன். என்ன வெயிலப்பா. ஆர் ஆர் அண்ணன்
ஓ தம்பியா வா.
என்ன என்ன இல்லை வாங்கிச்சாவா இந்த பழங்களை வாங்கி சாப்பிட்றீங்களே.
ஓமடா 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 ஓமடா
அண்டைக்கு பிறகு வர அண்டைக்கு இந்த உங்களோட வீடு தள்ள சொல்லி அவன் யார் ரவி என்னைய விட்டுருங்களோ அவர் உங்களோட ஓ வீடு அவர் மனுஷி எல்லாம் தள்ளி விட்டது.
சவியன் அவன் அவன்
அப்போ நான்
அண்டைக்கு வந்தான்டா, அவன் வீட்டாண்டா வேலையிறவன் வீட்டை வேலையிறவன்.
ஓ
அவன் அண்டைக்கு வந்தான். நான் நான் என்ன வேலையாடா கண்டு அப்போ வீட்டை ஒரு வேலையும் இல்லை.
ஆ
அப்போ நானும் வெளியில் போகிறதுக்கு நின்றேன்.
ஆ
அப்போ நான் சொன்னாலே சரியான வக்கியாக கிடக்குது, இந்த வீட்டை தள்ளி கொண்டு அந்த மரத்தடியில் விடுறான்னு சொன்னேன்.
ஓ
அவன் பேயன் மனுஷியன் கூட்டிக்கின்னு வந்து அவள் ம்
அண்ணன் அவன் மட்டும் இல்லை அண்ணன், நான் அம்பாள் இல்லை, நானும் தானே தள்ளி நான் வேற தள்ளி கொண்டுனான்.
நீ ம் ம்
அப்போ நானும் வந்து பார்த்தேன் ஏதோ லொரியாக்க வந்துட்டு நானும் தள்ள வலிக்கிட்டேன்.
ம் ஏ ம்
புறா பார்த்தா வீடு வீட்டை தள்ளி கொண்ட முதலாளி அங்கே விட சொன்னவர்.
ஏ
இதான் வேலை மனுஷியன் கூட்டி கொண்டு வந்தானா அப்படி இப்படி என்று.
ம்
அப்புறம் ஏன்னா காலேஜ போக்க பார்க்க ஒரு மாதிரி கிடந்து அப்புறம் தள்ளாம விட்டா வந்தாலும் கையை கையை வைக்க வரைக்கான்னு இப்போ நானும் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளினது.
ம் உடனே
இப்போ எப்படி ஆளு சுவாமோ?
ஓ அப்புறம் அவள் மனுஷிக்கு முட்டு வருத்தம்.
ஆ
அப்போ முட்டு வருத்தம் அவளுக்கு மேலாக போட்டு இவர் வீட்டை போய் படுத்த படுக்கையில் ஏதோ எல்லாம் அலம்பி அடிச்சு கொண்டு ஏதோ எல்லாம் கிடந்துருக்கிறார்.
ஆ ஆ ஆ
அவள் பார்த்துட்டு பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு போனவங்க பெரிய ஆஸ்பத்திரியிலேருந்து அவளுக்கு மண்டை சுட்டு போட்டு, ஓ இந்த வெயிலுக்கு மண்டை சுட்டு போட்டு கொண்டு போட்டு அப்படியே தெல்லி பழைய கணக்கு போட்டாங்க.
இந்த வெயிலுக்கு நான் நினைச்சேன் உங்களுக்கு மண்டை சுட்டுட்டாங்க.
ஆ
ஏன்னா அவர் தான் முதலாளி சொன்னான்டா, நான் நினைச்சேன் நீங்கள் எல்லாம் சொன்னான்டா.
சரி, நான் சும்மா அவனோட பண்பல் விடுறாடாப்பா சும்மா பின்ன வீட்டை தள்ளி கொண்டு அதில் விடண்டா வீடு போகுதோ உனக்கும் மண்டை சுட்டு போச்சு போலடா.
அதானே நீங்களும் பெம்பல்கா தானே. ஏன்னா கதை நேருக்கு சுட்டான்னு தெரியும். அவட வெல்பு சுட்ட மாதிரி எல்லாம் மண்டை சுட்டு போச்சு.
அதுதான் எல்லாம்.
நீங்கள் பெம்பல் தானே, முன்ன பெம்பல் விட்டுருக்குறீங்க.
ஆ நான் சும்மா தெரியாத பண்பல்லானே விடுறது அவனோட.